அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை 7 தடவைகள் ஓதுவோம். யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 7 தடவைகள் ஓதுகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்குகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபிமார்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு துஆ. இந்த துஆவை கேட்டதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரிஸ்கை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ, ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ்வே எங்களுக்கு அதிபதி, வானத்திலிருந்து எங்களுக்கு ஓர் உணவுத்தட்டை இறக்கி வைப்பாயாக. அது எங்களுக்கும் எங்கள் காலத்தில் வாழ்பவர்களுக்கும் இனி வரக்கூடியவர்களுக்கும் மகிழ்ச்சிக்குரிய வாய்ப்பாகவும் மேலும் உன்னிடமிருந்து ஓர் அத்தாட்சியாகவும் திகழட்டும். மேலும் எங்களுக்கு ஆகாரம் வழங்குவாயாக, வழங்குவோரில் நீயே மிகச் சிறந்தவன் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 5வது அத்தியாயத்தின் 114வது வசனம். இதனை யார் ஒவ்வொரு நாளும் 7 தடவைகள் இந்த துஆவை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை 7 தடவைகள் ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஒருபோதும் வறுமையை வைக்க மாட்டான். அதே போன்று செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குவான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அவர்களுடைய வாழ்க்கையில் ரிஸ்க் அதிகரிக்கப்படும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வசனம். 7 தடவை ஒவ்வொரு நாளும் இதனை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.